தமிழகத்தில் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத கையாலாகாத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என Annamalai தெரிவித்திருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மது போதை கும்பலால் SSI Rajaraman தாக்கப்பட்ட விவகாரத்தில் அவர் உயிரிழந்ததை அடுத்து தற்பொழுது இதற்கு கண்டனம் தெரிவித்து பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் Annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இது தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரிதா. கடந்த 18ஆம் தேதி அன்று மது போதையில் இருந்த ஒரு கும்பல் காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு ராஜாராமன் மீது கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியதில் அவர் மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்படி அனுமதிக்கப்பட்டிருந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜாராமன் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான Annamalai தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் இரங்கல் பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதோடு தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் என யாருக்குமே பாதுகாப்பில்லாத கையாலாகாத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய Annamalai, ஒரு காவல் அதிகாரியை தாக்கி ஒரு வாரம் கடந்தும் இந்த குற்றத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை என்றால் திமுக ஆட்சியில் அரசு இயந்திரம் எவ்வளவு தூரம் செயலிழந்து கிடக்கிறது என்பதை உணர முடிவதாகவும் தெரிவித்திருக்கிறார். கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள், போதைப் பொருள் கடத்துபவர்கள், கந்துவட்டிக்காரர்கள், கிட்னி திருடுபவர்கள், பாலியல் குற்றவாளிகள் என திமுக ஆட்சி நடத்துவதே சமூக விரோதிகளுக்குத்தான் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கக்கூடிய Annamalai, 4 ஆண்டுகால ஆட்சியில் தமிழகத்தை 50 வருடம் பின்னோக்கி சென்றிருப்பதுதான் திமுகவினுடைய ஒரே சாதனை என்ற ஒரு விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். உடனடியாக துணை ஆய்வாளர் திரு ராஜாராமன் அவர்கள் மரணத்தில் தொடர்பு இருக்கக்கூடிய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தி இருக்கக்கூடிய Annamalai, மேலும் தனது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு பாதுகாப்பில்லாத நிலையில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு என்ன விளக்கம் அளிக்கப் போகிறார் என்று எதிர்நோக்கி கொண்டிருப்பதாகவும் Annamalai தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.